ஒரு சனி ஞாயிறுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களை திரும்பி இன்னொரு வீடியோவில், ஒரு முக்கியமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற மேல் தளத்தில் புதுசாக ஒரு அறை கட்டணும் அப்படின்னாலுமே, இல்லை மேலே உள்ள வீட்டுக்கு தனி ஈபி வாங்கணும்னு திட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னா, சொந்த வீடாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கான கனெக்ஷன் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏற்கனவே வந்து இந்த மாதிரியான சர்வீஸ் வந்து 2 சர்வீஸ் இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு தனி ரேஷன் கார்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி மின்சார வாரியம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னொன்று நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கான ரேஷன் கார்டு இருந்தால் தான். ஏன் அப்படின்னா மானியத்தை தவறாக பயன்படுத்துறதுக்கு தவிர்க்கிறதுக்காக புது விதியை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த விதியின்படி ஒரு மின்சார அட்டையில் வந்து ஒரு 100 யூனிட் வந்து ஒரு குடும்பம் மட்டும்தான் பயன்படுத்துதா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. இது மட்டும் இல்லாமல் சென்னையில் மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் வந்து அடுக்குமாடி குடியிருப்புகளை மின் கட்டண முறையில் மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படின்ற தகவல் வந்து குறுகிய காலகட்டத்தில் வந்து வந்துட்டு இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி இணைப்புகளுக்காக உருவாக்கப்பட்ட 1E அப்படிங்கிற இது வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து செயல்படுத்த போகிறாங்க. அதாவது வந்து அடுக்குமாடி குடியிருப்புகளில் மின்சாரம் வழங்குறதுக்கு வந்து 1E அப்படின்ற திட்டம் வந்து செயல்படுத்தணும்னு இருந்தாங்க. ஆனால் அது முழுமையாக செயல்படுத்த முடியாமல் போயிருச்சு. அதுக்கு காரணம் வந்து அந்த லாஸ்ட்டாக ஒரு புயல் ஒன்று வந்துச்சுங்களா, அந்த புயல் வர டைமில் தான் அதை வந்து செயல்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த இதில் வந்து அதுக்கு பதிலாக தான் 1D அப்படின்னு ஒரு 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 தனியாக ஒரு இது பிரித்து அதுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு 8 ரூபா 15 காசுல இருந்து 8 ரூபா அப்படின்னு ஒரு இது போட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு மக்களிடையிலேருந்து ஒரு விமர்சனங்கள் ஏற்படுத்துச்சு. இது வந்து என்னன்னா அந்த மாடி படிக்கட்டு, அந்த ஒரு மோட்டாரு, அந்த மாதிரி பொது சர்வீஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்கப்புறமேட்டுக்கு இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து 1E அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்ஆர்எஸ்சி நாம் படி 1D 1E பிரிக்கிற மாதிரி இருந்துச்சுங்களா, இதை வந்து 1Eன்றதை பிரிக்க போகிறாங்க. டான்ஜெட்கோவுக்கு வந்து வருவாய் பற்றாக்குறை இருக்குது. அந்த வருவாய் பற்றாக்குறையை ஈடுகட்டுறதுக்கு மாநில அரசு வந்து கூடுதலாக மானியத்தை வந்து முன்கூட்டியே விடுவிக்கணும் மாநில அரசுக்கு. இந்த திட்டம் வந்து நவம்பர் 1ஆம் தேதி தான் அமலுக்கு வந்துச்சு. ஆனால் இன்னும் பல குடியிருப்புக்கு இந்த கட்டணம் வந்து மாற்றப்படலை. அதுக்கு காரணம் வந்து அதிக கட்டணம் செலுத்தும் நிலையில இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதனால மாசம் 300லேருந்து 500 வரை பலருக்கும் கூடுதல் கட்டணம் செலுத்துறாங்க. மாநில அரசு அறிவித்த குறைந்த கட்டணங்களுக்கு தகுதியான அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு வந்து அடையாளம் கண்டப்பட்டு அவங்களுக்கு தான் வீடு வீடாக இதுக்காக சர்வே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மிக்ஜம் புயல் வந்ததுலேருந்து அந்த அதை வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு அதை பண்ண முடியாமல் போயிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு அதோடைய நிலைமை வந்து ரொம்ப மந்தமாயிருச்சு. ஸோ அதனால என்ன பண்ண போறாங்கன்னா திரும்ப வந்து இந்த சர்வே வந்து திரும்ப எடுக்க போகிறாங்க. இந்த சர்வே எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு சில இம்ப்ரவைசேஷன் பண்ணினதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இந்த திட்டத்தை வந்து 1E அப்படிங்கிறத வந்து அமல்படுத்துவாங்க. இந்த மாதம் மீண்டும் கணக்கெடுப்பு தொடங்கி பொது விநியோக இணைப்புகளுக்கு உருவாக்கப்பட்ட 1E அப்படிங்கிற கட்டண வகையை வந்து விரைவில் அமல்படுத்தும். அதாவது 1Dக்கு பதிலாக 1E 8 ரூபாயிலிருந்து 5.50க்கு வந்து குறைக்கிறதுக்கான ஆல்மோஸ்ட் ஒரு கமர்ஷியல் சர்வீஸ்.